திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணத்திலிருந்து எம்பெருமான் குங்குலியக்கலய நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன் ஏய்ந்த கயிறுதன் கண்டத்தில் பூட்டி எழில் பணந்தாள் சாய்ந்த சிவநிலை தான் என்பர் காதலி தாலி கொடுத்து ஆய்ந்த நல் குங்கிலியம் கொண்டு அனல் புகை காலனை முன் காய்ந்த அரர்கிட்ட தென் கடவூரில் கலயனையே. மங்குள் வாழ் திருக்காளத்தி மன்னனார் கண்ணில் புன்னீர் தங்க நாள் மாற்ற பெற்ற தலைவர்தாள் தலைமேல் கொண்டே கங்கை வாழ்ச்சடையார் வாழும் கடவூரில் கலயனாராம் பொங்கிய புகழில் மேய்க்கார் திருத்தொண்டு புகழலூற்றேன். வாய்ந்த நீர் வளத்தால் ஓங்கி மன்னிய பொன்னி நாட்டில் ஏய்ந்த சீர் மறையோர் வாழும் எயில்பதி எரிநீர் கங்கை தோய்ந்த நீள் சடையார் பண்டு தொண்டர் மேல் வந்த கூற்றை காய்ந்த சே வடியார் நீடி இருப்பது கடவூராகும். வயலெல்லாம் விளை செஞ்சாலி வரம்பெல்லாம் வளையின் மொத்த மயலெல்லாம் வேள்வி சாலை அணையெல்லாம் கழுநீர் கற்றை புயலெல்லாம் கமுகின் காடப் புறமெல்லாம் அதன் சீர் போற்றல் செயலெல்லாம் தொழில்களாரே செழுநீர் திரு கடவூர் என்றும் கொங்கையின் அகன்ற உண்கண் கடைசியர் குழுமியாடும் இடம்படு பண்ணை தோறும் எழுவன மருதம் பாடல் வடம்புரி முன்னூல் மார்பின் வைதிக மறையோர் செய்கை சடங்குடை இடங்கள் தோறும் எழுவன சாமம் பாடல் துங்க நீர் மறுப்பின் மேதி படிந்து பால் சொரிந்த வாவி செங்கயல் பாய்ந்து வாச கமலமும் தீம்பால் நாறும் மங்குள் தோய் மாடசாலை மருங்கிரை ஒதுங்கும் அஞ்சும் அங்கவை பொழிந்த நீரும் ஆகுதி புகையால் நாறும் மருவிய திருவின் மிக்க வளம்பதி அதனில் வாழ்வார் அருமறை முன்னூல் மார்பின் அந்தணர் கலையர் என்பார் பெருநதி அணியும் வேணி பிரான்கழல் பேணி நாளும் உருகிய அன்பு கூர்ந்த சிந்தையார் ஒழுக்கமிக்கார் பாலனா மறையோன் பற்ற பயம் கெடு தருளும் ஆற்றால் மாலும் நான் முகனும் காணா வடிவு கொண்டு எதிரே வந்து காலனார் உயிர் செற்றார்க்கு கமழ்ந்த குங்கிலிய தூபம் சாலவே நிறைந்து விம்ம இடும்பணி தலை நின்றுள்ளார் கங்கை நீர் கழிக்கும் சென்னி கண்ணுதல் எம்பிரார்க்கு பொங்கு குங்கிலிய தூபம் பொலிவுற போற்றிச் செல்ல அங்கவர் அருளினாலே வறுமை வந்து அடைந்த பின்னும் தங்கள் நாயகர்க்கு தாமுன் செய்பணி தவாமை உய்த்தார் இந்நெறி ஒழுகும் நாளில் இளம்பாடு நீடு செல்ல நன்னிலம் முற்றும் விற்றும் நாடிய அடிமை விற்றும் பன்னெடும் தனங்கள் மாள பயில்மனை வாழ்க்கை தன்னின் மன்னிய சுற்றத்தோடு மக்களும் வருந்தினார்கள் யாது ஒன்றும் இல்லையாகி இருப்பகல் உணவு மாறி பேதுரு மைந்தரோடும் பெருகு சொற்றத்தை நோக்கி காதல் செய் மனைவியார்தம் கணவனார் கலயனார்க்கே கோதில் மங்கள நூல் தாலி கொடுத்து நெல் கொள்ளுமென்றார். அப்பொழுது அதனை கொண்டு நெல் கொள்வான் அவரும் போக ஒப்பில் குங்கிலியம் கொண்டோர் வணிகனும் எதிர்வந்துற்றான். இப்போதி என்கொளென்றார் குள்ளவார் இயம்ப கேட்டு முப்புரி வெண்ணூல் மார்பர் முகமலர்ந்து இதனை சொன்னார். ஆறு செஞ்சடைமேல் வைத்த அங்கணர் பூசை காண நாறு குங்கிலியம் ஈதில் நானின்று பெற்றேன் நல்ல பேறு மற்று இதன்மேலுண்டோ பெறாப்பேறு பெற்று வைத்து வேறினி கொள்வதென்னென்றுரைத்தெழும் விருப்பின் மிக்கார் பொன்தர தாருமென்று புகன்றிட வணிகன் தானும் என் தர இசைந்ததென்ன தாலியை களையறிந்தார். அன்றவன் அதனை வாங்கி அப்போதி கொடுப்ப கொண்டு நின்றலர் விரைந்து சென்றார் நிறைந்தெழு களிப்பினோடும் விடையவர் வீரட்டானம் விரைந்து சென்று எய்தி என்னை உடையவர் எம்மையாளும் ஒருவர்தம் பண்டாரத்தில் அடைவுற ஒடுக்கியெல்லாம் அயர்த்தெழும் அன்பு பொங்க சடையவர் மலர்த்தாள் போற்றி இருந்தனர் தமக்கொப்பில்லார் அன்பரங்கு இருப்ப நம்பர் அருளினால் அழகை வேந்தன் தன் பெரும் நிதியம் தூர்த்து தரணிமேல் நெருங்க எங்கும் பொன்பயில் குவையும் நெல்லும் பொருவில் பல்வளனும் பொங்க மண் பெரும் செல்வமாக்கி வைத்தனன் மனையில் நீட மற்றவர் மனைவியாரும் மக்களும் பசியால் வாடி அற்றை நாள் இரவு தன்னில் அயர்வுற துயிலும் போதில் நற்றவ கொடிய நார்க்கு கனவிடை நாதன் நல்க தெற்றென உணர்ந்து செல்வம் கண்டபின் சிந்தை செய்வார் கொம்பனார் இல்லமெங்கும் குறைவிலா நிறைவில் காணும் அம்பொனின் குவையும் நெல்லும் அரிசியும் முதலாய் உள்ள எம்பிராம் அருளாமென்றே இருக்கரம் குவித்து போற்றி தன் பெரும் கணவனார்க்கு திருவமோ தமைக்கச் சார்ந்தார் காலனை காய்ந்த செய்ய காலனார் கலயனாராமாளும் அன்பு உடைய சிந்தை அடியவர் அறியும் ஆற்றல் சாலனி பசித்தாய் உந்தன் தடநெடு மனையில் நன்னி பாலினின் அடிசில் உண்டு பருவரல் ஒழிக என்றார் கலயனாரதனை கேளா கைத்தொழுது இறைஞ்சி கங்கை அணைப்புனல் சென்னியார்தம் அருள் மறுத்து இருக்க கஞ்சி தலைமிசை பணிமேல் கொண்டு சங்கரன் கோயில் நின்று மலைநிகர் மாடம் வீதி மருங்குதம் மனையை சார்ந்தார் இல்லத்தில் சென்று புக்கார் இருநிதி குவைகள் ஆர்ந்த செல்வத்தை கண்டு நின்று திருமனை யாரை நோக்கி வில்லொத்த நுதலாயிந்தை விளைவலாம் என்கொள் என்ன அல்லொத்த கண்டன் எம்மான் அருள் தர வந்ததென்றார். அல்லொத்த கண்டன் எம்மான் அருள் தர வந்ததென்றார். மின்னிடை மடவார் கூற மிக்க சீர் கலயனார்தாம் மன்னிய பெரும் செல்வத்து வளமளி சிறப்பை நோக்கி என்னையும் ஆளும் தன்மைக்கு எந்தையம் பெருமானீசன் தன்னருள் இருந்த வண்ணம் என்று கை தலைமேல் கொண்டார். பதுமநல் திருவின் மிக்கார் பரிகலம் திருத்தி கொண்டு கதுமென கணவனாரை கண்ணுதற் கண்பரோடும் விதிமுறை தீபம் ஏந்தி மேவு இன் அடிசில் ஊட்ட அது நுகர்ந்து இன்பமார்ந்தார் அருமறை கலயனார்தாம் ஊர்தோறும் பலி கொண்டுய்க்கும் ஒருவனது அருளினாலே பாரினில் ஆர்ந்த செல்வம் உடையராம் பண்பில் நீடி சீருடை அடிசில் நல்ல செழுங்கரி தயிர் நெய்ப்பாலால் ஆர்தரு காதல் கூற அடியவர்க்கு உதவும் நாளில் செங்கண்வெள் ஏற்றின் பாகன் திருப்பனந்தாளில் மேவும் அங்கணன் செம்மை கண்டு கும்பிட அரசன் ஆர்வம் பொங்கிதன் வேளமெல்லாம் பூட்டவும் நேர் நில்லாமை கங்குலும் பகலும் தீரா கவலை உற்று அழுங்கி செல்ல மன்னவன் வருத்தம் கேட்டு மாசறு புகழின் மிக்க நன்னெறி கலயனார்தாம் நாதனை நேரே காணும் அந்நெறி தலை நின்றாரென்றரசனை விரும்பி தாமும் பின்னெறித்து அணையவேணி விகிர்தனை வணங்க வந்தார். மழுவுடை செய்ய கையர் கோயில்கள் மருங்கு சென்று தொழுது போந்து அன்பினோடும் தொன்மறை நெறிவளாமை முழுதுலகினையும் போற்ற மூன்றெறி புறப்போர் வாழும் செழுமலர் சோலை வேலி திருப்பனந்தாளில் சேர்ந்தார். காதலால் அரசன் உற்ற வருத்தமும் களிற்றினோடும் தீதிலா சேனை செய்யும் திருப்பணி நேர்படாமை மேதினி மிசையை எய்த்து வீழ்ந்து இளைப்பதுவும் நோக்கி மாதவ கலையர்தாமும் மனத்தினில் வருத்தமெய்தி சேனையும் ஆணை பூண்ட திரளுமெய்த்து எழாமை நோக்கி யானும் இவ் இளைப்புற்றைக்கும் இது பெற வேண்டுமென்று தேனலர் கொன்றையார்தம் திருமேனி பூங்கச்சி எய்த்த மாணவன் கயிறு பூண்டு கழுத்தினால் வருந்தலுற்றார். நன்னிய ஒருமின் அன்பின் ஆரூறு பாசத்தாலே திண்ணிய தொண்டர் பூட்டி இளைத்த பின் திரும்பி நிற்க ஒண்ணுமோ கலயனார்தம் ஒருபாடு கண்டபோதே அண்ணலார் நேரே நின்றார். அமரரும் விசும்பிலார்த்தார் பார்மிசை நெருங்க எங்கும் பரப்பினர் பயில் புமாரி தேர்மலி தானை மன்னன் சேனையும் களிறுமெல்லாம் கார்பெரு கானம் போல களித்தன கைகள் கூப்பி வார்கழல் வேந்தன் தொண்டர் மலரடி தலைமேல் வைத்து. விண்பயில் புறங்கள் வேவ வைதிக தேரில் மேரு திண்சிலை குனிய நின்றார் செந்நிலை காணச் செய்தீர் மண்பகிர் தவனும் காணா மலரடி இரண்டும் யாரே பண்புடை அடியாரல்லால் பரிந்து நேர் காணவல்லார் என்றுமே தொண்டர் தம்மை ஏத்தி அங்கு எம்பிரானுக்கு ஒன்றிய பணிகள் மற்றும் உள்ளன பலவும் செய்து நின்றவெங் கவிகை மன்னன் நீங்கவும் நிகரிலன்பர் மன்றிடை ஆடல் செய்யும் மலர்கழல் வாழ்த்தி வைகி சிலபகல் கழிந்த பின்பு திருக்கட ஊரில் நன்னி நிலவு தம் பணியில் தங்கி நிலகுநாள் நிகரில் காழி தலைவராம் பிள்ளையாரும் தாண்டக சதுரராகும் அலர்புகழ் அரசும் கூட அங்கெழுந்து அருள கண்டு மாறிலா மகிழ்ச்சி பொங்க எதிர்கொண்டு மனையில் எய்தி ஈரிலா அன்பின் மிக்கார் கிண்ணமோது ஏற்கும் ஆற்றல் ஆறு நல் சுவைகள் ஓங்க அமைத்தவர் அருளே அன்றி நாறு பூம் கொன்றைவேணி நம்பர்தம் அருளும் பெற்றார் கருப்பு வில்லோனை கூற்றை காய்ந்தவர் கடவுர் மன்னி விருப்புறும் அன்பு மேன்மேல் மிக்கெழும் வேட்கை கூற ஒருபடும் உள்ள தன்மை உண்மையால் தமக்கு நேர்ந்த திருப்பணி பலவும் செய்து சிவபத நிழலில் சேர்ந்தார். தேனக்க கோதை மாதர் திருநெடும் தாளி மாறி கோணல் தன் பிறையினார்க்கு குங்கிலியம் கொண்டு உய்த்த பான்மை தின் கலையனாரை பணிந்தவர் அருளினாலே மான கஞ்சாரர் மிக்க வன்புகழ் வழுத்தலுற்றேன். திருச்சிற்றம்பலம். தேனக்க கோதை மாதர் திருநெடும் தாளிமாரி கூனல்தன் பிறையினார்க்கு குங்குளியம் கொண்டு உய்த்த பான்மைத்தின் கலயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.